பெரியவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நாளிலே காலம் சென்ற தெய்வ திரு அருணாச்சலம் அவர்களுடைய நினைவாக சென்னையை சேர்ந்த அவருடைய குடும்பத்தினர் திருமதி திரு சந்தியா, மனோஜ், சேதுராமன், உஷா, அனிருத், பிரத்யும்னன் ஆகியோர் குடும்பமாக ஒருங்கிணைந்து இந்த நாளை அவர்களுக்காக அனுசரிக்கிறார்கள். அதே சமயத்தில் நமக்கு இரவு உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களும் அவர்களை குடும்பத்தை சார்ந்தவர்களும் நலமுடனும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். அதே சமயத்தில் கடந்து சென்ற தெய்வ திரு அருணாச்சலம் ஐயா அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும் இந்த நம்பிக்கையில் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நோக்கத்தில் நாம் அனைவருமாக சேர்ந்து ஒரு நிமிடம் அவர்களுக்காகவும் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நன்றி. பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன்.